தமிழே, டீ போட்டியா?
ஏன் இந்த போட்டுக்கிட்டு இருக்கேன். இது என்ன பையில
இந்த ரோ ரோட்டில் சக்கரவள்ளி கிழங்கு போணுச்சு, ஒரு அரை கிலோ வாங்கினேன். அது செஞ்சு வந்துட்டு வந்துட்டு அதான் வாங்கி.
அதுக்குள்ளேயே சர்க்கரை கிழங்கு வந்துட்டு இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது புது கிழங்கா.
ம், நல்லா இருந்துச்சு கிழங்கு, சேர்ந்து வாங்கினேன்.
இது என்ன செய்யறது? சரி, ஏதாவது செய்கிறேன். டீ எடுத்துகிட்டு போகிறீங்களா?
டீயை கொடு.
சாயந்தரம் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ம், கிழங்கையும் மறந்துடாமல் அதையும் செஞ்சு வை.
ம் சரி, செஞ்சு வைக்கிறேன்.
பாய்.
இப்போ சர்க்கரை கிழங்கு வாங்கி வந்து கொடுத்துட்டு போனாங்களா, அதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இப்போ இதை எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை தோலை செத்திடலாம். தோலை செத்திட்டு நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள். அருவாமனையில் வச்சு தான் எனக்கு செத்த தெரியும், அதனால் அருவாமனையில் வச்சு தோலை செத்திடலாம். இந்த சர்க்கரை கிழங்கெல்லாம் உங்களுக்கு வந்து சீசன் தான். இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி சீசனில் தான் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் அப்படி தான் கிடைக்கும். தை மாதம் வரலையும் கிடைக்கும். இது கிடைக்கையிலே இதெல்லாம் ஒரு சத்தான சாமான். இதெல்லாம் கா இந்த கிழங்கெல்லாம் வாங்கி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு எப்போ கிடைக்குதோ அப்பப்போ என்னென்ன சீசனில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் மல்லிக்கிழங்கு சீசனில் மல்லிக்கிழங்கு வாங்கிக்கணும், சேர்த்துக்கணும். இப்போ சர்க்கரை கிழங்கு கிடைக்குதா, இந்த ரெண்டு மாதத்துக்கு நிறையாவே கிடைக்கும். முன்னாடி இருக்கிற மாதிரிலாம் இப்போ கிடைக்காது. முன்னாடிலாம் பச்சையாகவே திங்கலாம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் வீட்டிலலாம் நெல்லை போட்டுட்டு வாங்குவாங்க. நெல்லை போட்டுட்டு வாசலில் ம வண்டியில் கொண்டு வருவாங்க, மாட்டு வண்டியில் வாங்குவோம். வாங்கி சும்மா பச்சையாகவே தின்னுடுவோம். அப்படி ஒரு இனிப்பாக இருக்கும். இப்போ எல்லாம் அந்த இனிப்பெல்லாம் கிடையாது. ஆனால் சே நம்ம சே வாங்கி சேர்த்துக்கலாம். மாவு சத்து இதில் நிறையா இருக்கும். மரளிக்கிழங்கு, இது சர்க்கரைவள்ளி கிழங்கு, மரளிக்கிழங்கு இதெல்லாம் வாங்கி நம்ம அப்பப்போ கிடைக்கையில வாங்கி சேர்த்துக்குவோம். மறுபடியும் இடையில நம்ம நினச்சி பார்த்தாலும் கிடைக்காது. இது நல்ல கிழங்காவே நல்லா வண்டியில தான் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னாப்புல நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல கிழங்கா இருக்குது. இதில் நான் இப்போ தோலை சேர்த்துட்டு என்ன செய்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த சர்க்கரை கிழங்கெல்லாம் தோல் சீவிட்டேன். இப்போ நம்ம இதை கட்டையை வச்சு, நம்ம கேரட்டு சீவுற கட்டையை வச்சு சீவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேசன்லேயே நான் மாவு பிணையிற பேசன்லேயே சீவி எடுத்துக்கிறேன். பச்சை கிழங்காவே தான் சீவுறேன். அவிக்க அவிக்க இல்லை, பச்சை தான். நான் வந்து ஒரு அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடுசாக எல்லா கிழங்கையும் அரை கிலோ கிழங்கையும் சீவி நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டேன் கிழங்கெல்லாம். இப்போ இதில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு தான் செய்ய போகிறோம், அதனால் கம்மியாக இனிப்பு இனிப்பு நம்மளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்கலாம்.
இதெல்லாம் ஒரு கப்பு, இது வந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். அளவு பார்த்திங்கன்னா, எடை பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்கும். இது வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கேன், அதில் சேர்த்துடலாம். ஒரு ஒரு மூணு ஸ்பூனு இருக்கும். ஒரு அரை மூடி மூடின்னு பார்த்தீங்கன்னா அரை மூடி இருக்கும். தேங்காய் பூ எடுத்துருக்கேன். நல்லா நைஸாக திருவிட்டு சேர்த்துக்குங்க. பச்சரிசி மாவு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி, சின்ன கரண்டி தான், இதால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம வாசத்துக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா இதை கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நான் வெல்லத்தை வந்து நல்லா நச்சு போடல, நச்சு நசுக்கிட்டு ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் வெல்லம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நான் தண்ணி ஊற்றி சும்மா வெல்லம் கரையிற அளவுக்கு சூடு பண்ணி வச்சுருக்கேன். வடிகட்டி ஊற்றிக்கோன்ட்டு. இது ஒன்றும் பதம்லாம் கிடையாது, சும்மா வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே பிணைஞ்சிக்கலாம், நம்ம பணியாரம் தானே ஊற்ற போகிறோம். வெல்லத்தை சும்மா நசுக்கி போட்டும் இது செய்வ செய்யலாம். அதில் எதுவும் மண் கிண்ணு எறும்பு இருக்கும். அதனால் நான் வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணியை ஊற்றி அடுப்பில் சூடு பண்ணி வெல்லம் கரையிற அளவுக்கு இது பண்ணி வச்சுருக்கேன். இது பத்தெல்லாம் நம்ம பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். சுட சுட ஊற்ற வேணாம். தண்ணியை நம்ம நல்லா ஆற வச்சு வெல்லத்தை போட்டு காய்ச்சி நல்லா ஆற வச்சு தான் நான் வச்சுருக்கேன். இந்தமாதிரி பச்சை தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் எல்லாம் போட்டு என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பக்குவம் வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. இப்போ இது புளிக்கணும்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம கல்லை வச்சு பணியாரத்தை ஊற்றி எடுத்துடலாம். இது சர்க்கரை கிழங்குலையும் ஒரு அரை இனிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் இனிப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. பணியாரக்கல் சூடாகிட்டு இதில் வந்து இப்போ நீங்கள் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவோம். துக்கு துக்குனோண்டு நெய் போட்டு செஞ்சோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா வாசமாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சோண்டு துக்கு துக்குனோண்டு விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன இனத்தில் எடுத்து கைக்கிட்ட வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து இப்படி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். சின்ன பொட்டு கரண்டியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எடுத்து டக்கு டக்குன்னு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு தான் இது செஞ்சாகணும். வேகமாகலாம் வைக்காதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அரை அரை புளி ஊற்றினா போதும்.
சர்க்கரைவள்ளி கிழங்கு பணியாரம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டு மேலே எல்லாம் நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துச்சான்னு பார்க்கலாமா? சூப்பராக வெந்திருக்கு. நம்ம திருப்பி விட்டுக்குவோம் எல்லாத்தையும். அடுப்பை ஒன்றையும் பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம நெய் போட்டு செஞ்சோம்னா அந்த மாதிரி நல்லா செவந்து நல்லா வரும். இது மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நெய் இப்போ எல்லாத்தையும் பொறுக்கிடலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் நான் ஊற்றி எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் மூடி வச்சு எடுத்தீங்கன்னா தான் அது நல்லா வெந்துடும்.
அம்மாச்சி, நீங்க என்ன செய்றீங்க?
இது எப்படி அந்த
நான் அம்மாடாந்தனே.
அம்மா கொண்டு விட்டு போனாங்களா? நான் வந்து பணியாரம் செய்கிறேன்டி.
பணியாரமா?
ம் சர்க்கரைவள்ளி கிழங்கு வாங்கி கொடுத்துட்டு போனாங்க தாத்தா.
எப்படி செய்யணும்?
அதை வச்சு பணியாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் தம்பி புள்ள வருவானே, பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு. நேற்று செஞ்சு கொடுத்தேன்ல உனக்கு, அந்த மாதிரி இன்றைக்கி செய்கிறேன்.
ம்.
நேற்று என்ன செஞ்சு கொடுத்தேன்?
French fries.
ம் இன்னைக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு சூப்பராக இருக்கும்டி. நெய் ஊற்றி உனக்காகவே நெய் ஊற்றி செய்கிறேன். வாசமாக நல்லா சாப்பிடுவீங்கன்னு. செய்வோமாடி? செஞ்சுக்கிட்டு வராங்க, போய் உட்காருங்க சத்தம் விடாமல். இந்தாங்க பணியாரம்.
பணியாரமா?
ம்
இது சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வந்து கொடுத்தா அது என்னாச்சு?
சர்க்கரைவள்ளி கிழங்கு வாங்கி கொடுத்தீங்களா?
அது என்ன இருக்குங்க?
அதுதான் பணியாரம் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பாருங்க.
சக்கரவள்ளி கிழங்கு பணியாரமா? கேள்விப்பட்டதே இல்லையே.
நான் தான் செஞ்சுருக்கேன். தம்பிக்கு கொடுக்க, பாப்பாவுக்கு கொடுக்க. அவிச்சு கொடுத்தா அதெல்லாம் திங்காது பிள்ளைங்க. அதனால இந்த மாதிரி செஞ்சுட்டேன்.
நான் சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு தின்னு தான் பழக்கம். இன்னைக்கு பணியாரம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? பிள்ளைங்களுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டேன்.
பாய்.